கலைஞரை போலவே மக்களவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளையும் வென்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளார்.
18வது மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை ஒன்று திரட்டி இந்தியா கூட்டணிக்கு அடித்தளமிட்டதில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முக்கிய பங்கு வகித்தார். பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டின் பங்கு இன்றியமையாதது என அடிக்கடி கூறி வந்த மு.க.ஸ்டாலின் நாடும் நமதே 40ம் நமதே என சொல்லி அடித்துள்ளார். கலைஞரின் பாணியில் கூட்டணி கட்சிகளை அரவணைத்துச் செல்வதில் கவனம் செலுத்திய மு.க.ஸ்டாலின் தொகுதி பங்கீட்டிலும் சிறப்பாக செயல்பட்டார். அதன் பலனாக அனைவரும் திரும்பி பார்க்கும் வகையில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றி அபார சாதனை புரிந்துள்ளது. கடந்த 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தலைமையிலான திமுக கூட்டணி 40க்கு 40 தொகுதிகளையும் வென்று சாதித்து காட்டியது. இதன் மூலம் Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலும் திமுக முக்கிய அங்கம் வகித்தது. அந்த நேரத்தில் திமுக மட்டும் 15 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு கலைஞரைப் போலவே திமுக கூட்டணியை 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறச் செய்து சிறந்த தலைவராக மு.க.ஸ்டாலின் வலம் வருகிறார். திமுக போட்டியிட்ட 22 தொகுதிகளிலும் அபார வெற்றியையும் பெற்றுள்ளது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக கடந்த 2014 மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்டது. அப்போது அந்த கட்சி 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஜெயலலிதா கலைஞரின் மறைவுக்கு பிறகு 2019 நடைபெற்ற பொதுத் தேர்தல் பெரும் கவனம் பெற்றது. அப்போது தமிழ்நாட்டில் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மு.க.ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி 38 தொகுதிகளை வென்று காட்டியது. அப்போதே தனக்கு எதிரான விமர்சனங்களை தவிடு பொடியாக்கி சாதித்து காட்டிய மு.க.ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி நடையை தொடர்ந்தார். முதலமைச்சராகி அவர் கொண்டு வந்த காலை உணவு திட்டம், விடியல் பயணத் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட திட்டங்களுக்கு கிடைத்த வரவேற்பு நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஓங்கி ஒலித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.